அம்மாவின் மரணத்தை பற்றி ஒரு பாடல். அம்மாவை காணுமடா, நான் எங்கே போய் தேடுவதா? அம்மாவை காணுமடா, நான் எங்கே போய் தேடுவதா? மார்மேலே வளர்த்த குஞ்சு வீதியிலே நிற்கிதம்மா, நீ மார்மேலே வளர்த்த குஞ்சு இப்போ வீதியிலே நிற்கிதம்மா. அம்மாவை காணுமடா, நான் எங்கே போய் தேடுவதா? நான் எங்கே போய் தேடுவதா? பாலோட்டி உறங்கச் செஞ்ச, சோறூட்டி உறங்கச் செஞ்ச, நான் உறங்க பார்த்திருந்து நீ உறங்கி போனாயம்மா. பாலூட்டி உறங்கச் செஞ்ச, சோறூட்டி உறங்கச் செஞ்ச, நான் உறங்க பார்த்திருந்து நீ உறங்கி போனாயம்மா. இன்னைக்கு நீ உறங்கி போனாயம்மா. அம்மாவை காணுமடா, நான் எங்கே போய் தேடுவதா? மார்மேலே வளர்த்த குஞ்சு வீதியிலே நிற்கிதம்மா. ஆத்துக்குள்ளே குளியாட்டி, தோப்புக்குள்ளே வழிகாட்டி, வளர்த்த மக்க பாசமெல்லாம் மறந்தேதான் போனீரோ. ஆத்துக்குள்ளே குளியாட்டி, தோப்புக்குள்ளே வழிகாட்டி, வளர்த்த மக்க பாசமெல்லாம் மறந்தேதான் போனீரோ. இன்னைக்கு மறந்தேதான் போனீரோ. காற்றாற்று வெள்ளம் போலே கலங்குதம்மா மனசு மனசு, நீ வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் தேடுதம்மா என் உயிர். காற்றாற்று வெள்ளம் போலே கலங்குதம்மா மனசு மனசு, நீ வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் தேடுதம்மா என் உயிர், தேடுதம்மா என் உயிர். அம்மாவை காணுமடா, நான் எங்கே போய் தேடுவதா? மார்மேலே வளர்த்த குஞ்சு வீதியிலே நிற்கிதம்மா, இன்னைக்கு வீதியிலே நிற்கிதம்மா. எள்ளு செடி பூக்களம்மா, பருத்தி செடி காய்க்கலம்மா, நீரூற்றி வளர்த்த செடி நீ இல்லாமல் வாடியதே. எள்ளு செடி பூக்களம்மா, பருத்தி செடி காய்க்கலம்மா, நீரூற்றி வளர்த்த செடி நீ இல்லாமல் வாடியதே. இன்னைக்கு நீ இல்லாமல் வாடியதே.
அன்பிற்கு ஆயிரம் உறவு, என்னம்மா எனக்கு உயிர், சொல்லாமல் போனீகளே சுடுகாட்டு மண்ணுக்கு. அன்புக்கு ஆயிரம் உறவு, என்னம்மா எனக்கு உயிர், சொல்லாமல் போறீகளே சுடுகாட்டு மண்ணுக்கு. அம்மா சுடுகாட்டு மண்ணுக்கு. அம்மாவை காணுமடா, நான் எங்கே போய் தேடுவதா? மார்மேலே வளர்த்த குஞ்சு வீதியிலே நிற்கிதம்மா. நீ மார்மேலே வளர்த்த குஞ்சு இப்போ வீதியிலே நிற்கிதம்மா. அம்மாவை காணுமடா, நான் எங்கே போய் தேடுவதா? நான் எங்கே போய் தேடுவதா?